அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று கிறிஸ்துமஸ் தின விழாவில் முக்கிய பங்காற்றும் மாட்டுக்கொட்டாய் என்ற தலைப்பில் ஒரு சில வரிகளை காண்போம். ரோம பேரரசின் ஆட்சி அதிகாரத்தின் கீழ் இருந்தது இயேசு பிறந்த பெத்லகேம். இது யூதர்கள் பெரும்பான்மையாக வசித்து வந்த யூதேயா தேசத்தில் இருந்தது. ரோம சாம்ராஜ்யத்தில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அரசின் முக்கிய அம்சமாக இருந்தது. எத்தனை வரிகள் கட்ட வேண்டும் என்பதற்காகவும், குடும்பத்திலிருந்து ஒருவரேனும் கட்டாயமாக இராணுவத்திற்கு ஆளெடுப்பு செய்ய வேண்டும் என்பதற்காகவும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அறிமுகப்படுத்தப்பட்டது. சிரியா நாட்டில் நரேனியு என்பவர் ஆளுநராக இருந்தபோது மக்கள் தொகை கணக்கெடுக்கப்பட்டது. அகுஸ்து சீசர் தன் பேரரசு முழுவதும் மக்கள் தொகை கணக்கெடுக்குமாறு கூறினார். யூதர்களுக்கு இராணுவத்தில் சேர்வதற்கு விருப்பம் இல்லை. விருப்பம் இல்லாதவர்களுக்கு விலக்களிக்கப்பட்டது. விலக்களிக்கப்பட்டவர்களிடம் அதிகப்படியான வரி வசூலிக்கப்பட்டது. இந்த வரி முறைக்காக மக்கள் தொகை கணக்கெடுப்பு அறிமுகப்படுத்தப்பட்டது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு பதினான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. இயேசுவை மரியா கருவில் தாங்கி இருந்தபோது மக்கள் தொகை கணக்கெடுப்பு அறிவிக்கப்பட்டிருந்தது. சூசையப்பர் மரியாவை அழைத்து கொண்டு பெத்லகேமுக்கு தனது குடும்பத்தை மக்கள் தொகை பதிவேட்டில் பதிவு செய்ய புறப்பட்டார். நீண்ட பயணத்திற்கு பிறகு மரியாவும் சூசையப்பரும் பெத்லகேமுக்குள் நுழைந்தனர். யூதேயாவுக்கு வரி கட்ட வந்தவர்களின் கூட்டம் அலைமோதி கொண்டே இருந்தது. சத்திரங்களில் இடமில்லாமல் இருவரும் ஒவ்வொரு சத்திரமாக ஏறி இறங்கி கொண்டு இருந்ததால் சத்திரங்களில் இடமும் இல்லை. இறுதியாக அவர்களுக்கு கிடைத்த இடம் மாட்டுக்கொட்டாய். மாட்டுக்கொட்டாயில் கடவுள் குழந்தையாக பிறந்தார். மனித இனத்தின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கின்ற கடவுள் குழந்தையாக பிறந்த இடத்தில் முதலில் இடையர்களே வந்து சென்றனர். நாம் பணம், பதவி, பட்டம் என்று பாராமல் எளிமை, ஏழ்மை என்ற குணங்களை பெற்று வறுமையில் இருப்பவரை கண்டு இழிவாக கருதாமல் அனைவரும் தன்னம்பிக்கையோடு எந்த நிலையிலும் வாழ அழைக்கப்படுகின்றோம். இனிமையாக கிறிஸ்துமஸ் தின விழாவை கொண்டாடி மகிழ்வோம். நன்றி.